அந்த கிழக்கு மாகாண சபையின் முதலாவது முதலமைச்சராக ஒரு ஒரு தமிழரை நாங்கள் நியமிக்க ஏற்றுக்கொண்டிருந்த பொழுதிலும் கூட அது முஸ்லீம்களுக்கும் வரக்கூடியது, முஸ்லீம்களும் முதலமைச்சராக வர முடியும் என்ற அந்த அடிப்படையில் அவருடைய நியமனத்திற்கு நாங்கள் எல்லோரும் இருந்து அவரை நியமித்தது மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்தில் பல சேவைகளை பல விடயங்களை மூணு மாவட்டங்களுக்கும் அவர் புரிந்திருக்கிறார் என்பதை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுன் ஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மாபாத். இந்த பாராளுமன்றத்திலே நீண்டகாலம் சேவைகளை செய்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த நான்கு பேருடைய இந்த சோக பிரகாஷையில் நானும் கலந்து கொள்வதையிட்டு திருப்தி அடைகின்றேன். குறிப்பாக எங்களுடைய அன்பு சகோதரர் நஜீப் அப்துல் மஜீத் அவர்கள், அவர்களை பற்றி நான் முதலிலே சொல்ல வேண்டும். தேசிய காங்கிரஸ் என்கின்ற கட்சியின் அடிப்படையில் அவரை நான் இங்கு இந்த இடத்திலே ஞாபகப்படுத்த வேண்டும். மர்ஹூம் பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய காலத்தில் சகோதரர் நஜீப் அப்துல் மஜீத் அவர்கள் அரசியலிலே பாராளுமன்றத்திற்கு முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்து அவர் பயணித்திருந்தார். இருந்தாலும் அவருடைய பின்புலமும் அவருடைய பலமும் அந்த காலத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு பிரபலத்தினுடைய மகனாக இருந்தார். அது மாத்திரமல்ல, அப்துல் மஜீத் என்பது ஒரு காலத்தில் இலங்கை முஸ்லீம்களின் வரலாற்றிலே ஒரு மறக்க முடியாத, இன்றும் மறக்க முடியாத ஒரு ஒரு ஆளுமையாக பார்க்கப்பட்ட ஒருவர். கிழக்கு மாகாணம் அவரை நிறைய கௌரவித்திருக்கிறது. திருகோணமலை மாவட்டத்தில் இன்று கூட எந்த முஸ்லீம் மக்களாலும் மறக்க முடியாத ஒரு இடத்தில் இருந்தவர் அப்துல் மஜீத். அவருடைய பின்புலத்தில் நஜீப் அவர்கள் அவருடைய மகனாக வந்தது மாத்திரமல்ல, அவர் தலைவர் அஷ்ரப் அவர்களோடு பயணித்து முஸ்லீம் காங்கிரஸில் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருப்பினும் கூட காலப்போக்குகளிலே முஸ்லிம் காங்கிரஸில் இருந்த உண்மையான ஆளுமைகள் சில காரணங்களால் தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணத்தின் பின்பு வெளியேறினார்கள். அந்த வகையில் நஜீப் அப்துல் மஜீத் அவர்கள் தன்னுடைய மாவட்டத்தின் மக்களுக்காக அவ்வப்போது முறையான அரசியல் தீர்மானங்களை எடுத்து அவர் பயணித்திருந்தார். அந்த போதெல்லாம் நாங்களும் அவரோடும் இந்த பாராளுமன்றத்திலும் அரசியலிலும் இருந்து வந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அவர் கடைசி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அவர் கிழக்கு மாகாண சபையினுடைய முதலமைச்சராக எங்களுடைய எல்லா கட்சிகளினுடைய ஏகோபித்த முடிவோடு அவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அந்த அடிப்படையிலே அவர் பாராளுமன்றத்திற்கு வந்தது மாத்திரமல்ல, சில பிரதி அமைச்சுக்களை வகித்தது மாத்திரமல்ல, முழு கிழக்கு மாகாணத்தினுடைய முதலாவது முஸ்லீம் முதலமைச்சராக அவர் உண்மையில் நியமிக்கப்பட்டிருந்தார். அது எங்கள் எல்லோருக்கும் பெருமை. குறிப்பாக நாங்கள் அந்த கிழக்கு மாகாண சபையின் முதலாவது முதலமைச்சராக ஒரு ஒரு தமிழரை நாங்கள் நியமிக்க ஏற்றுக்கொண்டிருந்த பொழுதிலும் கூட அது முஸ்லீம்களுக்கும் வரக்கூடியது, முஸ்லீம்களும் முதலமைச்சராக வர முடியும் என்ற அந்த அடிப்படையில் அவருடைய நியமனத்திற்கு நாங்கள் எல்லோரும் இருந்து அவரை நியமித்தது மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்தில் பல சேவைகளை பல விடயங்களை மூணு மாவட்டங்களுக்கும் அவர் புரிந்திருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்வதிலே நான் உண்மையில் பெருமை அடைகிறேன். ஆனாலும் கடைசி நேரம் அவர் மரணிப்பதற்கு முன்பு அவருடைய அந்த அரசியல் பாதை என்பது தேசிய காங்கிரஸோடு இருந்ததனால் நான் மிகவும் பெருமையோடு இந்த இடத்திலே நான் கூற வேண்டும். இந்த அரசியல் தலைமைகளுக்குள், இந்த அரசியல் வியூகத்துக்குள், இந்த அரசியல் பாதையினுள் சிறுபான்மை கட்சியாக இருக்கிற தேசிய காங்கிரஸோடு பயணிப்பதே முறையானது என்று அவர் எடுத்த தீர்மானத்தின் அடிப்படையில் அவர் தேசிய காங்கிரசினுடைய பிரதி தலைவராகவே இருக்கின்ற பொழுது அவருக்கு அந்த மரணம் ஏற்பட்டது. உண்மையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அந்த தேர்தல் நொமினேஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட ஒரு காரணத்தின் அடிப்படையில் அவர் அங்கு தேர்தலிலே பங்கு பெற்ற முடியாமல் போயிருந்தது. ஆனால் இறைவனுடைய நாட்டம் அது நடந்திருந்தால் அவர் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருப்பார். இருப்பினும் அவருடைய இந்த இழப்பு, அவருடைய இழப்பு இந்த நாட்டுக்கு மாத்திரமல்ல, இந்த திருகோணமலை மாவட்ட மக்களுக்கு மாத்திரமல்ல, தேசிய காங்கிரசுக்கு விசேடமான ஒரு இழப்பை தந்திருந்தது. அவர் எங்களுடைய கட்சியினுடைய பிரதி தலைவர் ஆக இருந்தமையினால். எனவே இன்று அவருடைய இடத்தை நிரப்புவதென்பது அந்த மக்கள் அந்த மக்கள் வைத்திருக்கின்ற நேசம் என்பது ஒரு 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 பிரச்சனையாக இருந்தாலும் கூட மக்கள் அவரையும் அவருடைய குடும்பம் அவருடைய பிள்ளைகளை இன்னமும் நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் நான் உண்மையிலே தேசிய காங்கிரசின் பிரதி தலைவராக இருந்த எங்களுடைய நஜீப் அவர்களை அவர்களுடைய இந்த மரணம் மாத்திரமல்ல, அவருடைய மறுவாழ்வு சிறக்க வேண்டும், அவருக்கு ஆண்டவன் நல்ல சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் அந்த இடத்திலே பிரார்த்தித்து, அவருடைய குடும்பம், மகன்மார், மனைவி என்ற எல்லோருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தினை சொல்லிக்கொள்வதோடு மாத்திரமல்ல, அவர் விட்ட பணியை தொடர்வதற்கு ஆண்டவன் அவர்கள் எல்லோருக்கும் தைரியத்தை கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த பிராந்தியத்தின் மக்கள் அவர்கள் எதிர்பார்க்கின்ற பணியை அந்த தலைமையினை கொடுப்பதற்கு ஆயத்தமாக வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டு அவர்களுக்காக நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அலவி அவர்கள் குருநாகல் மாவட்டத்திலே ஒரு முதல் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு அந்த காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சியிலே ஒரு கொடிகட்டு பறந்து மக்களுக்காக சேவை செய்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவரையும் இந்த இடத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்தி அவர்களுக்காக எங்களுடைய சோகத்தை சொல்லி அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் எங்களுடைய அனுதாபத்தினை இந்த இடத்திலே துரி தெரிவித்துக் கொள்வதோடு, உண்மையில் எல்லாரும் கூறுவதைப் போன்று இந்த පාලිත දෙවරපෙරම කියන මන්ත්‍රීවරයා ගැන අපි සියලු දෙනා දන්නවා. මුස්ලිම් සිංහල වේවා කවුරු වේවා දුප්පත් මිනිහාගේ සහෝදර වගේ හිටපු දෙවරපෙරම මන්ත්‍රීතුමාටත් අපි මේ අවස්ථාවක ඒ ශෝක ප්‍රකාශය අපිට සහභාගී වෙන්න ලැබිච්ච ගැන මම මේ සතුටු වෙනවා. එය පමණක් නෙවෙයි, මිල්රෝයි ෆර්නෑන්ඩෝ පුත්තලම් දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා අපේ සහෝදරයා වගේ අපි ඔක්කොම එකට පාර්ලිමේන්තුවේ කැබිනට් එකේ වාඩි වෙලා රටට සේවය කරපු චරිතයක්. එතුමා වෙනුවෙනුත් මම මේ අවස්ථාවක ශෝක ප්‍රකාශය මම කරන්න වෙනවා. ඒ වගේම මේ ඒ නාති පවුල් සියලු දෙනාටම මම මගේ ශෝකය මේ අවස්ථාවක ප්‍රකාශ කරමින්, இப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மக்களுக்காக செய்த சேவைகளை நாங்கள் நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். மக்களுக்காக என்றே இவர்கள் எல்லோரும் இங்கு வந்து மக்களுக்காகவே சேவை செய்து மரணிக்கின்ற பொழுது அவர்களுக்கு எல்லோருக்கும் அவரவருடைய மார்க்கத்தின்படி நல்ல சுவர்க்கம் சுவனம் கிட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி.